அம்மா muthamizhsuvai பார்க்கலாமா?
4 இருக்கு, 3 இருக்கு.
வரம்பின்றி உழைப்போரெல்லாம் சுரண்டும் வகுப்போடு மோதும் போது, வரம்பின்றி உழைப்போரெல்லாம் சுரண்டும் வகுப்போடு மோதும் போது, நரம்புகள் முறுக்கேறட்டும், நாடி நாடங்கள் சூடேறட்டும், குருதி நாளங்கள் சூடேறட்டும், இரும்பொத்த நமது கைகள் இங்கு ஒன்றாய் சேருமானால் இமயமும் தூள் தூள் தூளாய் போகும். இன்றைய ஆர்ப்பாட்டம் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நடக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாட்டு அரசின் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை குறித்தும் மின்கட்டண உயர்வை குறித்தும் நடக்கின்றது. தமிழ் நாட்டின் மக்கள் அனைவரும் வலையொலி வாயிலாகவும் நேராகவும் இதை பார்க்கக்கூடும். சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, ஏன் இந்த சீர்கேடு? காவல்துறை எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஆட்சியருடைய கைப்பாவையாக இயங்குகின்றது. இந்த உண்மை யாரும் மறுக்க முடியாது. தனித்து காவல்துறை இயங்கினால் இந்த கொள்ளையடிப்பவன், கொலை செய்பவன், பாலியல் தொல்லை கொடுப்பவன் எவனுமே இருக்க முடியாது. ஆனா இது மாதிரி கொலை செய்பவன், பாலியல் தொல்லை கொடுப்பவன், இந்த வேலைகளை செய்பவர்களுக்கெல்லாம் ஆட்சியாளர்கள் அல்லது அமைச்சர்கள் யாராவது ஒருவர் இருப்பார். கேட்டால் இவர் அமைச்சருக்கு உறவினர், உடனே அந்த காவல்துறைக்கு செல்லும். அது தலைமையாக இருந்தாலும் சரி, அது தனியாக இருந்தாலும் சரி, உடனே சொல்லி இது நமக்கு வேண்டியவர், கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள் என்பார். அந்த காவல்துறை என்ன செய்ய, இக்கட்டான நிலை யார் பற்றி கேட்கிறது, ஆட்சியாளர் பேச்சதானே அவர் கேட்பாங்க. ஏன்னா கையில் இருக்கிற பாவ குத்து பார்த்துருப்பீங்க, அந்த பாவ குத்து பார்த்தா எப்படி ஆட்டினாலும் ஆடும். அது மாதிரி தான் தனித்து இயங்கக்கூடிய நிலை இல்லை. ரெண்டாவது, ஒரு குற்றம் நடந்து பிற்பாடு தான் நம்ம ஆய்வு செய்கிறோம், ஒரு கொலை நடந்து பிற்பாடு தான். ஆனால் காவல்துறை என்பது கொலை நடப்பதற்கு முன்னால் குற்றத்தை தடுக்கும் துறையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தது தமிழீழத்திலே தமிழீழ தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரனுடைய ஆளுமையின் கீழ். இதை எவராலும் இருக்க முடியாது. ஆனால் இங்கு ஏன் இல்லை? முடியாது என்பது கிடையாது. முடிந்தால் எதற்கும் தடையேது. அரசு செய்ய முடியும். அக்கறை வேண்டும் அனைவருக்கும், அரசுக்கு அக்கறை வேண்டும். அந்த ஒரு ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கிறார்கள் தமிழக மக்கள், அவர்களுடைய வாக்கை செலுத்தி இருக்கிறார்கள். அமைதியான வாழ்க்கை அமைய வேண்டும். மின் கட்டணம் ஏன் உயர்கிறது? ஒரு வீடு கட்ட வேண்டிய இடத்தில் அடுக்குமாடி பல்வேறு அடுக்குமாடிகள் இருக்கிறது. அப்பொழுது தேவை ஏற்படுகிறது, மின்சாரம் அதிகமாக தேவைப்படும். அதற்கு நாம் தமிழர் என்ன சொல்கிறோம் என்றால், மின்சாரத்திற்கு நீ ஏன் தட்டுப்படுகிறாய்? சிக்கலே தேவையில்லை. சூரிய ஒளி, அதாவது கதிரொளியின் வாயிலாக மின்சாரத்தை சோலார் சிஸ்டம் பார்களே, அந்த அடிப்படையிலே நீங்க கதிரொளியின் வாயிலாக வீடு வீட்டுக்கு பண்ணலாம். இதுக்கு அது மட்டும் இல்ல, இருக்கிற தரிசு நிலங்களில் பண்ணலாம். அதே மாதிரி கடல் அலையின் மூலம் பண்ணலாம். தொடர் வண்டி போற அந்த பாதை நெடுகிலும் பண்ணலாம். இப்படி நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனா ஆளுபவருக்கு அக்கறை இல்லை. ஏனால் அது எடுத்து சொன்னாலும் ஏற்பதும் இல்லை. நாம் தமிழர் அரசு 314 பக்கத்திலே ஒரு ஆவணம் வெளியிட்டு இருக்கிறது. உண்மையில் ஆட்சியாளர்கள் எந்த கட்சியா இருந்தாலும் படிக்கணும். படிச்சீங்கன்னா அது ஒரு தெளிவு ஏற்படும். அதுல எப்படி எப்படி என்னென்ன தேவைகள் ஏற்படுதோ அது தேவைக்கு ஏற்பட்டு அதை உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது தெளிவா இருக்கு. சின்ன குழந்தை கூட எடுத்து அதை நாட்டை ஒரு நாட்டை ஆளக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க நாம் தமிழர் அரசு, செந்தமிழன் seeman தலைமையில. இன்னைக்கு seeman பேசாத துறையே இல்லை, அதை மறுப்பதற்கு ஆளே இல்லை. ஏன் அக்கறை இருக்கிறதுனால பேசுறாரு. யாருக்கு சினம் வரும்? கொடுமை கண்டு கொந்தளிச்சால் அவன் கொந்தளிப்பான், சீற்றம் கொள்வான். எனக்கு என்ன இருப்பான் சில பேர் மக்கா, அவனுக்கு அக்கறையே இருக்காது. அடுத்த வீட்டுல நெருப்பு எரிஞ்சா கூட கூத காயலான்னு பார்ப்பானே தவிர கூட சேர்ந்து அணைக்கலாம்னு இல்லை. அந்த நிலையில மக்களை உண்டாக்கிட்டாங்க. மக்கள் மனத்தில் ஏதாவது இலவசமாக கொடுத்து அவர்களை மீண்டும் அவர் எழுச்சி பெறாமல் விழிப்புணர்வு இல்லாமல் ஆக்கியிருக்கார்கள். அது மட்டும் இல்ல, குடிப்பதற்கு தான் நிறைய குடிப்பகங்கள் இருக்குது. இதெல்லாம் அவங்க அண்ணன் seeman சொன்னதுதான். படிப்பகங்கள் இல்லை. இப்ப குடிச்சவனுக்கு என்ன சீர்மூளை பாதிக்கப்படும், மயக்க நிலையில் இருப்பான், சிந்திக்க மாட்டான், சீர்கட்டப்படுத்தி எடுத்து பேச மாட்டான். இன்னைக்கு படுகொலை, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை ஒரு மானக்கேடான செயல். இந்த நாட்டில் ஒரு மாநில கட்சியினுடைய தலைவருக்கு இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு. இது நாளைக்கு யாருக்கு ஏற்படாம இருக்கலாம், உங்களுக்கு ஏற்படும், எனக்கு ஏற்படும். இதை தடுப்பதற்கான வாய்ப்புகள் இப்பதான் முடுக்கி விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாம சொல்றோம், தமிழ்நாடு அரசு காவல்துறையை முடுக்கி விடு, கொடும் குற்றங்களை தடுத்து விடுன்னு இருக்கோம். இப்ப முடுக்கி விட்டுருக்காங்க. விஷயம் முடுக்கினா தான் விரைவாக போகும். அதனால இந்த முடுக்கி விடுவதற்கு முன்னாடியே சிந்திக்கணும். ஒரு நாட்டை ஆள்கின்ற பொழுது அங்கே குற்றம் நடக்கக்கூடாது, கொலை கொள்ளை பாலியல் எதுவும் நடக்கக்கூடாது. அது மாதிரி கட்டுமானத்தை தெளிவாக வைத்திருக்க வேண்டும் அல்லவா? அதற்கு எடுத்துக்காட்டாக தமிழீழத்திலே நள்ளிரவில் பெண்கள் செல்வார்கள், கேட்டிருப்பீர்கள், உண்மை. நள்ளிரவில் பெண்கள் செல்வார்கள், மிதிவண்டியில் செல்வார்கள். யாரும் ஒருத்தரும் அங்க இருக்கிற காவல் காக்கிறாங்க இருக்கிறாங்க போராளிகளும் தொட மாட்டாங்க. அவ்வளவு பாதுகாப்பு. இங்க போக முடியுமா? ஒரு காவல்துறையில போய் புகார் கொடுக்க முடியாது, பாதுகாப்பு இல்லை. ஏன் இல்லை? அவருடைய மனநிலை மாற்றப்பட்டிருக்கிறது. தவறான சிந்தனையில் தான் ஒவ்வொரும் தவழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சியாளர்கள் ஆட்சி தோறும் எங்கெங்கு பார்த்தாலும் ஊழல் எதற்காக ஏற்படுகிறது? அந்த தேவை அவனை அதிகமாக சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். 350 ரூபாய்க்கு கந்தி கம்பு நட்டவன் பல கோடிக்கணக்கான கொள்ளை நீங்க பார்த்துருப்பீங்க. இதை கண்டு கொந்தளிக்க வேண்டாமா? இது மாதிரி ஒவ்வொரு ஆட்சியாளருடைய சொத்து கணக்கு எடுத்தா நீ முதல்ல எவ்வளவு இருந்துச்சு, எப்படி வந்த, இல்ல வண்டி ஓட்டியா, இல்ல மண் வெட்டியா, களை எடுத்தியா கேட்டோம்னா ஒண்ணுமில்ல மாட்டிக்கிறாங்க. என் கையில நீங்க ஆட்சி கொடுத்தீங்கன்னு வச்சுக்க, ஒரு பணக்காரன் கூட இருக்க முடியாது. மொத்தமா வந்து எல்லாத்தையும் எடுத்து உங்களுக்கு தேவை இவ்வளவுதான் கொடுப்பேன். ஆனா அப்படி நீங்க செய்ய முடியாது. இது ஏன்னா குடியரசுன்றாங்க. குடியரசு நாட்டுல குடிச்சுக்கிட்டே இருக்கானே தவிர அப்புறம் எப்படி நாட்டுக்கு விடுதலை கிடைக்கும்? மிக மானக்கேடான செயல். அதனால ஆட்சி இப்ப முடுக்கி விட்டுருக்காங்க காவல்துறையை. இதுல ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, ஏற்கனவே ஆண்ட கட்சியா இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, உண்மையான முறையில் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான வேலை நடக்கிறது என்று நான் கருதுகின்றேன். ஏன்னா தொடர்ந்து வருது. இதில் குற்றவாளிகள்ல ஆண் பெண் யாரும் இல்லை, எல்லாத்துலையும் பெரிய இருக்க. தாதான்னு வாங்க, தாதான்னு சொன்னா தாத்தா, தாத்தாவுக்கு இத்தனான்ற ஒற்றை அழிச்சிட்டோம்னா தாத்தா. தாத்தான்னா நான் மூத்தவன், பல செய்தி அழங்குவேன். அது மாதிரி கொலை குற்றங்கள்ல ஈடுபட்டவனுக்கு தாதான்னு பேரு. ஏன்னா பல கொள்ளையடிக்கிறான் தொடர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு. அப்ப என்னங்க, சற்றேறக்குறைய ஒரு கணக்கு சொல்றாங்க, 25,000 பேர் சென்னை மாநகரத்துல குற்றவாளிகள். அதாவது இந்த அரக்கத்தனமானவன், உழைக்காம கொள்ளையடிக்கிறவன், பணத்தை பறிக்கிறவன், இப்படி இருக்காங்க. இதெல்லாம் இப்ப காவல்துறை உண்மையிலே தமிழ்நாடு அரசு ஆளுங்காற்பட்ட உண்மையோடு ஒரு உறுதியோடு இந்த கொடுமையானவர்களை தண்டிக்க வேண்டும். அவருக்கு சரியான தண்டனையை கொடுக்க வேண்டும். அவர்கள் பிடிப்பார்கள், பிடித்து அவர்கள் ஒடுக்குவார்கள். அடக்க இரும்பு கரம் ஒண்ணா ஸ்டாலின்றது மதிப்புக்குரிய தமிழக முதல்வரின் பெயர் stalin. Stalin என்றால் ருஷ்ய மொழியிலே இரும்பு எஃகு என்று பொருள். ருஷ்ய மொழியிலே stalin என்றால் இரும்பு எஃகு. அது அவர் தந்தை அருமையாக வைத்திருக்கிறார். ஆனால் அந்த இரும்பு எஃகு மாதிரி அவர் நெஞ்சம் மாறி எஃகு அப்படியே இருந்துடக்கூடாது. இரும்பு அப்படியே இருந்தா என்ன ஆகும்? செய்யலாம். அவர் செயல்பட வேண்டும், முடிக்க விட வேண்டும். ஏன்னா பாலியல் தொல்லை சிறுமிகளை, ஒரு செய்தி, சிறுமிகளை பாலியல் தொல்லை கொடுக்கிறார்கள். இது கொட்டும் செயல். தமிழீழத்திலே ஒரு சிறுமிக்கு ஒரு 70 அகவைக்கு மேற்பட்ட வயதுக்கு மேற்பட்டவன் பாலியல் தொல்லை கொடுத்தான். உடனே தலைவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அங்க நீதிமன்றத்தில் வந்து அறமன்றத்தில் வந்து சின்ன ஆளுங்க தான், 32 பேர் பொது அகவைதான் இருக்கும். அவருக்கு வாழ்நாள் தண்டனைன்னு கொடுக்கிறாரு. தலைவருக்கு மனசு சரியில்லை. சார் அது என்ன, அது உண்மையா அது யாருக்கும் தெரியாம அந்த நடவடிக்கையை கவனிங்க. உண்மையிலே அந்த பெரியவர் குற்றம் செய்திருக்காரா, கமுக்கமான முறையில செய்யுங்க, ஏன்னா பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னா அது வாழ்நாள் கெடும்ன்றதுக்காக கமுக்கமா மறுபடி அதான் ரகசியமான்றது கமுக்கமா மறுபடியும் ஆய்வு செய்தார்கள். உண்மையில் அந்த பெரியவர் பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார்கள் உறுதி செய்யப்பட்ட உடனே அவருக்கு சாவு தண்டனை.
சும்மா இங்க போட்டு சிறையில் போட்டு அப்புறம் பிணையில் எடுக்கிறது, அப்புறம் வர்றது, அப்புறம் இதெல்லாம் இருந்தா நடக்காது. தண்டனை சரியானதா இருக்கணும். சிறையில் ஒருத்தர் படுத்தப்பட்டனா அப்புறம் உடனே நான் வந்து ஒருத்தர் சொல்லுவான், அவன் நடையிலே சொல்லுவான், ஜெயில் 45வது நாள் பெயில்ன்றான். அப்ப எவ்வளவு துணிச்சலா போறாங்க, கொள்ளையடிச்சவன் கொலை செய்வேன், ஜெயில்னா பெயில் வீட்டுல மச்சின்றான். இந்த மச்சி கிச்சி அச்சிலாம் இருக்கக்கூடாது. நான் சொல்றேன், நாளைக்கு நாம் தமிழர் வருவோம். நாட்டுக்குள்ள 1008 கட்சி, அது நடுத்தெருவில் நட்டு வச்ச குச்சி. நாம் தமிழர் கட்சி அது இமயத்தின் உச்சி. ஏன்டா சட்டம் அப்படி இருக்கும்டா, சட்டம் அப்படி இருக்கும், தெரிக்க விடுவான். சும்மா இல்ல. இங்க அண்ணன் தம்பி எவன் தப்பு செஞ்சாலும் தெரிய விட மாட்டோம். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செஞ்சால் அவன் தேவன் என்றால் விட மாட்டான். யார் புரட்சி தலைவர் படத்துல பாடினாரு, அண்ணன் எனக்கு நண்பர் தான் MGR, எனக்கு 70 வயசு ஆகுது, அது மாதிரிலாம் பாடினாரு. அப்ப இது கேளுங்க, இன்னைக்கு அது கொடுமையா இருக்கு. நான் சொல்றேன், இந்த மண்ணில் எல்லாருமே நல்லவங்க தான். ஆனா தேவை கருதி ஒருத்தர் கேட்டாரு, காவல்துறையில நிறைய பேர் எனக்கு நெருக்கமானவங்க, எல்லா துறையிலும் இருக்காங்க, எல்லாம் சொந்தக்காரன். அண்ணா திமுக மாமா மச்சான் சொந்தக்காரன், திமுக சித்தப்பா பெரியப்பா எல்லாம் சொந்தக்காரன் தான், Congress ல இருக்கான். ஆனா அர்த்தம் சொன்னா எல்லாத்துலயும் சொந்தக்காரன். யாரை நான் திட்டுறதுன்னு தெரியல. உலகத்திலேயே கெட்ட சொற்களை திட்டுனோம்னா எனக்கு எல்லாருமே எனக்கு கீழே தான். ஆனா நான் திட்ட மாட்டேன், திட்டா செத்து போயிடுவாங்க. யாருமே திட்டதே இல்லை. கேட்டு பாருங்க எல்லாத்துக்கும், என்னை விட ஒருத்தர் கொம்பன் உலகத்திலே இந்த தலைவர் தொண்டை கிண்ட எவனுமே என்ன மாதிரி திட்ட முடியாது. நீ என்ன திட்டுடா அதே திருப்பி திட்டுவேன், அவனே தீப்பிடிச்சு செத்து போயிடுவான். ஆனால் நான் பண்பானவன், திட்டவே கூடாது. ஏன் திட்டுமா? என்னுடைய சொல் என்னுடைய செயல் வேற. நான் இப்ப சொல்றேன், மின்சாரத்தை ஒரு 5 நிமிடத்தில் முடிச்சிடறேன். மின்சாரத்தை மேலும் நீங்க தமிழ்நாடு அரசு ஏற்கனவே போட்டிருக்க எங்களுடைய அறிக்கையை கூட பாருங்க, எங்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த புத்தகத்தை எடுத்து படிங்க, ஆட்சியாளர்கள் அரசியலாளர் பார்த்து படிங்க. அது என்ன செய்யுமா, மேல நீங்க தேவைப்படுது, நாளுக்கு நாள் மக்கள் பெருக்கம், வீடுகள் அடுக்குமா எல்லாம் வருது. இதுக்கு தேவைன்னா மின்சாரம் தேவைப்படும். அப்ப தேவைக்கிறது நீங்க உருவாக்கணுமா இல்லையா? அதுக்காக தான் நீங்க பல்வேறு அமைப்புகள்ல அலை மின்சாரம், காற்றலை மின்சாரம், அது பக்கம் இப்ப எல்லா மின்சாரம் வந்துருச்சு. வீட்டிலேயே நீங்க வீடு கட்டும் போது அந்த கதிரொளி மின்சாரத்தை நீங்க பயன்படுத்தலாம். இதை ஏன் நீங்க உண்டாக்க முடியல? அக்கறை இல்லை. உட்கார்ந்தா போதும். என்ன இது ஏற்ற எழுதிட்டு நாட்கள் நக்கினா இனிக்குமா? ஒருத்தன் சொல்லுவான், சீனி சங்கர சித்தப்பா செவத்துல ஏறி நக்கப்பாண்டான். ஏற்ற எழுதிட்டு நாட்கள் நக்கினா இனிக்குமா? சிந்திச்சு பாருங்க. எளிமையான முறை, நம்ம எல்லாத்துக்கும் அக்கறை உண்டு. அது மாதிரி இன்னைக்கு அச்சப்பட வேண்டியதா இருக்கு. நிறைய பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சிக்கல் தான் போயிட்டு என்ன செய்யறது, நம்ம பண்ணுவாங்க 10 பேர் சேர்ந்து இதை தீர்த்து கட்டணும்னு சொல்லிட்டு காவல்துறையிட்டே பேரம் பேசுறது, பேரம் பேசி ஒரு கதையை முடிச்சிடுறது. நில கொள்ளையா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் இதற்கெல்லாம் சரியான சட்டம் ஒழுங்கு இருக்குது. அதை வந்து பயன்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் முடுக்கிவிட வேண்டும். இப்பொழுது முடுக்கி விட்டிருக்கீங்க, அது இன்னும் மிக விரைவாக முடுக்கிவிடப்பட்டு சட்டம் ஒழுங்கு அனைத்தும் மிக சிறந்த முறையிலே காவல்துறையை கையை கட்டிவிடாமல் அவர்களை அவிழ்த்து விடுங்கள். ஒரு குற்றம் நடக்காது. ஏன்னா எத்தனாயிரம் பேர் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு காவல்துறை ஆய்வாளர் தெரியும். இங்கே இவன் கைவிட்டு பண்ணுவான், இவன் பணம் திரட்டுவான், இவன் எல்லா வேலையும் செய்வான், ஒரு கோப்பே இருக்கும், அவனை பற்றிய வரலாறு இருக்கும், அவனுங்களாம் பிடிச்சி முடுக்குங்கன்ற. இதுல எந்த ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, அது ஆண்ட கட்சியா இருந்தாலும் விடவே கூடாது. அப்படி இருந்தா தான் செழுமையா இருக்கும். ரெண்டாவது, எந்த ஆளா இருந்தாலும் சரி, ஆட்சியாளர்கள் கையூட்டு வாங்கினால் அவன் வேலையை நீக்கிரு. நாங்க அதான் சொல்றோம், இந்த மாதிரி கையூட்டு ஊழல் செஞ்சீங்கன்னா குடியுரிமையே இல்லை உனக்கு. நல்லா கவனிங்க, குடியுரிமையே இல்லை, அவனை வேற நாடு கடத்த வேண்டியதுதான். இப்படித்தான் நாங்கள் உரிமையா சொல்லி, சட்டம் கடுமையாக இருந்தால், அது ஒழுங்காக இருந்தால், ஆளுவோர் உறுதியாக இருந்தால் எல்லாவற்றையும் அடக்க முடியும். முடியாது என்பது கிடையாது, முடிந்தால் எதற்கும் வழி உண்டு. எனவே இந்த கட்டண ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை அறிந்து இவ்மின் கட்டணத்தை உயர்த்தியதை மீள பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும். நாங்கள் சொல்வதைப் போல் அடுத்து மின்சாரத்தை உயர்த்துவதற்கான ஈடுபாட்டில் செயல்பாட்டில் ஈடுபட வேண்டும். கர்நாடகன் தண்ணி கொடுக்க மாட்டேன்றான். காவிரி சங்க காலத்திலிருந்து எங்க காலத்திலிருந்து நடக்குது. சங்க காலத்தில் கரிகால் சோழன் படையெடுத்தான், உடனே அவன் அச்சப்பட்டு திறந்து விட்டான். ஆனா எங்க காலத்துல நாங்க படையெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஏன்னா குடியரசு இல்லாட்டா நீ அடிச்சு அணையை திரட்டி உடச்சு கொண்டு வந்திருப்போம். அந்த அளவுக்கு தமிழர் வீரம் தெரிந்தவன் உலகத்துல. நம்ம இன்னைக்கு அரசர்க்கரசன் அருள்மொழி சோழன் கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், காடம் கொண்டான். உடல்ல எல்லா வீரர்களும் ஆற்றத்தான் கிடப்பான். உலகத்திலேயே தமிழன் மட்டும்தான் கடல் கடந்து வெற்றி கொண்டான், வீர் கொண்டான், எழுச்சி கொண்டான். அன்னவன் தென்னவன் அறிவில் முன்னவன், அன்னவன் படையுடைய மாபெரும் சீற்றம் கொள்ளும் seeman படையின் இளைஞர்களே, மான மரத்திகளே, எழுங்கள், அனைத்து கொடுமைக்கு முடிவு விட்டுவோம். கொள்ளை, கொலை, பாலியல் தொல்லை, சட்டம் சீர்கேடு அனைத்தையும் நாம் ஒழுங்குபடுத்தி ஒரு நாட்டில் நாம் நம்முடைய அரசை நிறுவியே தீர்வோம். உறுதி. எம் தலைவர், தேசிய தலைவர் பிரபாகரனை போல் இந்த மண்ணில் நாம் தமிழர் ஆட்சி ஒரு நாள் நிகழும். தமிழர் படை திரளும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்ற ஆண்மை முடிவை அகத்தினில் மேவு, ஏறென வாழ் கொண்டு தாவு, அதை எட்டி காய்வதம் நெஞ்சினில் ஏவு. நன்றி, வணக்கம்.